ராம்ஜி நகரின் அந்த 40 குடும்பங்கள். புதுக்கோட்டை பெண் தலைவி யார்? கொடி கட்டி பறக்கும் சாம்ராஜ்யம். பச்சை இலையின் பகீர் நெட்வொர்க். களை எடுக்கப்படுமா கருப்பு ஆடுகள்? தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு பெருகிவிட்டது. கஞ்சா புழக்கத்திற்கு வருவதற்கு காவல்துறையும் முக்கிய காரணம் என்று குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றன. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த திருமுருகன் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி 7 பேர் கொண்ட கும்பல் கஞ்சா போதையில் ஒருவரை தாக்கிய வீடியோ வைரலாகியது. காவல்துறையினர் ஒத்துழைப்புடன் தான் இப்பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக குற்றம் சாட்டப்படுவதால் பொதுமக்கள் புகார் அளிக்க முன் வருவதில்லை என்று கூறப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் அரசு தரப்பில் கடந்த 3 ஆண்டுகளில் கஞ்சா கடத்தல் வழக்கில் வட மாநிலங்களைச் சேர்ந்த 2486 பேரை கைது செய்த தமிழ்நாடு அரசுக்கு ஹைகோர்ட் கிளை பாராட்டு தெரிவித்துள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு காரில் கடத்தி வரப்பட்ட 423 கிலோ கஞ்சாவை போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். இதேபோல சிவகங்கை அருகே காரில் கடத்தி வரப்பட்ட 144 கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்தனர். சமீபத்தில் திருவள்ளூரில் கடத்தப்பட்ட 1 கோடி மதிப்புள்ள கஞ்சாவை பிடித்துள்ளோம் என்று பதிலளிக்கப்பட்டது. கஞ்சா விவகாரத்தில் தமிழக அரசிற்கு நீதிமன்றம் பல கேள்விகளை எழுப்பியதால் தமிழக முதல்வர் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்டத்தில் பெரும்பாலும் ராம்ஜி நகர் பகுதியைச் சேர்ந்தவர்களால் தான் கஞ்சா விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. ஆந்திரா ஒடிசா எல்லையில் உள்ள பெர்ஹோம்பூர் பகுதியில்தான் ராம்ஜி நகரைச் சேர்ந்த 40 குடும்பங்கள் சொந்தமாக வீடு வாங்கி தங்கியிருந்து கஞ்சாவை தமிழகத்திற்குள் பேருந்து, ரயில் மூலம் கொண்டு வருகிறார்கள். புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஒரு பெண் தலைமையிலான குழுவுடன் இணைந்து தென் தமிழகத்தில் கஞ்சா விற்பனை செய்கின்றனர். அதேபோல் லாட்டரி விற்பனையும் தமிழகத்தில் கொடிகட்டி பறக்கிறது. சென்னையில் உள்ள முக்கியமான 2 வியாபாரிகள் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் இணைத்து பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியுள்ளனர். மேலிடத்திலிருந்து கடைசி ஆட்கள் வரை அனைவரையும் கவனித்துவிட்டு இத்தொழிலை நடத்துகின்றனர். முதல்வரின் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு லாட்டரி உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். எனினும் முக்கிய விற்பனையாளர்கள் கைது செய்யப்படவில்லை. கஞ்சா லாட்டரியை கட்டுப்படுத்த காவல்துறை எடுக்கும் நடவடிக்கை முழு வெற்றி பெறாததற்கு காரணமும் காவல்துறையே என்கிறார்கள். கஞ்சாவை தொடர்ந்து போதை மாத்திரை, போதை ஊசிகள் வரை மாணவர்கள், இளைஞர்களின் போதை பயன்பாடுகள் நீண்டு கொண்டே செல்கின்றன.
காவல்துறையில் உள்ள கருப்பு ஆடுகளை களையெடுத்து முழு வீச்சில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டால்தான் கஞ்சா லாட்டரி புழக்கத்தை தமிழ்நாட்டில் கட்டுப்படுத்த முடியும் என்கிறார்கள்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.